Hello viewers, welcome back to our Nandhu's lifestyle channel. வணக்கம், நான் உங்கள் நந்தினி. இந்த வீடியோவில் ஊட்டி ட்ரிப்பை நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்தராக ஒரு ரெக்வஸ்ட், எங்கள் நந்தூஸ் லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த ட்ரிப்பு ஊட்டி போகலான்னு ஏர்லி மார்னிங் 5 o'clock கிளம்புனோம். ஊட்டி போகிறதுக்கு குன்னூர், கோத்தகிரின்னு 2 ரூட் இருக்குது. குன்னூர் வழியாக போகலான்னு பார்த்தா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்ததுனால ரோடு பிளாக் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கோத்தகிரி ரூட்டை செலக்ட் பண்ணோம். கோத்தகிரி வழியாக போனப்போ வியூஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் ரீச் ஆகிறதுக்கே 12 o'clock ஆகிடுச்சு. ஸ்ரீ பாலாஜி ஹோட்டலில் ரூம் எடுத்திருந்தோம். லக்கேஜெல்லாம் ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இன்றைக்கி ட்ரிப்பை லேக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு கிளம்பிட்டோம். என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போகலாம். பெடல் போட்டு, துடுப்பு போட்டு, மோட்டார் போட்டுன்னு இருக்குது. நமக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு போட்டும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. நாங்கள் பெடல் போட் இருக்க பிளேஸுக்கு போயிட்டுருக்கோம். நிறைய பேர் போட்டிங்கில் போயிட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. லேக் வந்து ரொம்ப பெருசு. நாங்கள் பெடல் போட் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த லேக்கை சுற்றி பார்க்க எப்படியும் 1 hour ஆகும். 30 minutes தான் அலோடு. அதுக்கு மேலே நம்ம போகணுன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணி நம்ம போய்க்கலாம். போட்டிங் முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு பெரிய game zone, toy train, horse ride எல்லாமே இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். எனக்கு குதிரையில் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் பயமாகவும் இருந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் குதிரையில் போகிறது. குதிரை மேலே ஏறும்போது எங்கே குதிரை ஓடிருமோன்னு ஒரே பயமாக இருந்துச்சு. ஆனால் பயத்தை வெளியில் காமிக்கல. குதிரை மேலே நின்று ஃபோட்டோ எடுத்தோன்னா 50 ருபி, ஹாஃப் ரைடு போனால் 100 ருபி, ஃபுல் ரைடு போனோன்னா 200 ருபி. குதிரை அந்த சறுக்கலில் வரும்போது ஆடி ஆடி வந்ததுனால எங்கே கீழே விழுந்துருமோன்னு ஒரே பயமாக இருந்துச்சு. ஹார்ஸ் ரைடை முடிச்சுட்டு well knock downs nature trail, இங்கே பாருங்கள் பேர் கூட வாயிலே வர மாட்டேங்குது. இவங்க 2 பேரும் நமக்கு வணக்கம் வைக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு அப்படியே உள்ளே போய் என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு அந்த டிக்கெட்டை இவர்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே நடந்து போகலாம். சம்மர் டைமில் வந்ததுனால புல்லெல்லாம் காஞ்சி போன மாதிரி இருக்குது. இதே நம்ம வின்டர் சீசனில் வந்திருந்தோன்னா புல்லெல்லாம் ரொம்ப க்ரீன் கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். காரை நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் ஏரியா இருக்குது. அங்கே பார்க் பண்ணிட்டு வாங்க. எல்லோரும் நிப்பாட்டுற மாதிரி சைடில் நிப்பாட்டினீங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க. ஏன்னா நாங்கள் அனுபவிச்சதுனால அதை உங்ககிட்ட சொல்கிறேன். மேலே ஏறி வந்தோன்னா ஒரு பெரிய வியூ பாயிண்ட்டே இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு நல்ல பிளேஸ் இது. மூவிஸ்லாம் இங்கே எடுத்ததுனால தான் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படியே ஷூட்டிங் ஸ்பாட்டை முடிச்சுட்டு
நாங்கள் ஊட்டியில் இருக்க சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோம். உள்ளே சாக்லேட்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இங்கே 2 சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரியில் டிவியில் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. செகண்ட் ஃபேக்ட்ரியில் லைவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இங்கேயே சாக்லேட் வாங்கணும் அப்படின்னு நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி சாக்லேட் கொடுப்பாங்க. அது டேஸ்ட்டாக இருக்கும். கீழே ஷாப் இருக்குது. அங்கே சாக்லேட் வாங்கினா டேஸ்ட்டாக இருக்குமா இருக்காதான்னு நமக்கு தெரியாது.
ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோங்க. அங்கே உள்ளே போய் பார்க்கலாம் டீ தூள் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பு உங்கள்கிட்ட காமிக்கிறேன், வாங்க போகலாம்.
என்ட்ரன்ஸ் ஃபீ 10 ருபி. இவர்கிட்ட டிக்கெட்டை வாங்கிட்டு அப்படியே வந்தோன்னா ஒரு பெரிய ட்ரேயில் தேயிலையெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. அது இந்த ரோலரில் நசுக்கி இந்த பைப் வழியாக வந்து இந்த மிஷினில் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி திரி திரியாக திரித்து அப்படியே தூள் தூளாக போய் இந்த பாய்லரில் விழுந்து பதப்படுத்தி க்ரீன் கலரில் இருக்க தூளை நமக்கு ப்ரௌன் கலராக மாறிடுது. இங்கே பாருங்கள், நம்ம குடிக்கிற டீ தூளுக்கு எவ்வளோ பெரிய ப்ராசஸ் நடந்துகிட்ருக்குன்னு.
டீ ஃபேக்ட்ரியை சுற்றி பார்த்தவங்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னாங்க. இங்கே வெளியிலேயே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டீ ஷாப் இருக்குது. அங்கே வந்து நமக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவரை வாங்கிக்கலாம். நாங்கள் ஊட்டியில் இருக்க பொட்டானிக்கல் கார்டனில் இருக்கோங்க. ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வெயிலும் அடிக்குதுங்க. இங்கே வந்து நிறைய ட்ரீஸு, ஃப்ளவர்ஸு இதெல்லாம் நிறைய ஷேப்பில் அடுக்கி வச்சுருக்காங்க.
கண்ணாடி மாளிகையில் நிறைய ஃப்ளவர்ஸ் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் போனப்போ ஃப்ளவர்ஸ் கம்மியாக தான் இருந்தது. சீசன் டைமில் நிறைய ஃப்ளவர் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்தியா மேப்பை ஸ்டேட் வைஸாக பிரித்து சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாட்டோட வாய்மையை வெல்லும் சிம்பிள், இத்தாலியன் கார்டன் இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது.
இங்கேயும் மரம் செடி எல்லாமே இருக்குங்க. ஆனால் மற்ற பக்கத்தை விட இங்கே வந்து ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட் டைப்பில் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் இந்த ஊட்டி பொட்டானிக்கல் கார்டனோட ஸ்பெஷல்.
இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் ஆதிவாசிங்க வாழ்ந்த குடிசெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குமா. இந்த பாரு கழுகுக்கு பின்னாடி ரவுண்ட் ஷேப் கிட்ட நின்று குட்டீஸ்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பொட்டானிக்கல் கார்டனை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் ஊட்டியில் இருக்க ரோஸ் கார்டனில் இருக்கோங்க.
ஊட்டியில் இருக்க ரோஸ் கார்டனில் இருக்காங்க. சில்லுன்னு இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஃப்ளவர்ஸ்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஃப்ளவர்ஸை வச்சு விதவிதமாக டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க.
ஃப்ளவர்ஸ் எல்லாம் கம்மியாக தான் இருந்தது. சம்மர் டைமில் வந்தால் கார்டன் ஃபுல்லாகவே ஃப்ளவராக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரோஸ் கார்டன்லேருந்து பைக்காரா ஃபால்ஸுக்கு 30 கிலோமீட்டர் இருக்கும். ஃபால்ஸை பார்க்கணுன்னா காரை பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நம்ம நடந்து போகிற வழியிலேயே ஃபால்ஸில் தண்ணி விழுகிற சவுண்டு நமக்கு நல்லாவே கேட்கும். என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து 20 ரூபி. கேமரா கொண்டு போயிருந்தோன்னா அதுக்கு 40 ரூபி. ட்ரோன் வந்து அலோடு கிடையாது. இந்த ஸ்டெப்ஸில் கீழே எண்டு வரைக்கும் இறங்கி போனோன்னா முழு ஃபால்ஸையும் நல்லாவே பார்க்கலாம். கீழே ஃபால்ஸுக்கிட்ட நின்று பார்த்தாலே நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் போன அன்னைக்கு நிறைய பேர் ஃபால்ஸுக்கு வந்திருந்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. நாங்களும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் நின்று தண்ணீர் விழும் அழகை ரசித்து விட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.